ஓம் நமசிவாய. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சிறந்த குணங்களில் ஒரு குணத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு ராஜா வாழ்ந்து வந்தாராம். அவருக்கு வேட்டையாடுறதுன்னா அவ்வளவு பிடிக்குமா. அதனால ஒரு நாள் அவர் தன்னோட ஆயுதங்களோட காட்டுக்கு கொடிய மிருகங்களை வேட்டையாடுறதுக்காக போனார். அதே மாதிரி கொடிய மிருகங்களை வேட்டையாடிட்டு திருப்பி நாட்டுக்கு திரும்பும்போது ரொம்ப களைப்பாக இருந்ததாம். அதனால அந்த நாட்டோட எல்லையில் இருக்கக்கூடிய கோயிலில் இருந்த மரத்துக்கு கீழே அந்த மரத்தோட நிழல்ல கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கிறதுக்காக அப்படியே படுத்தாராம். படுத்தவர் அந்த இயற்கை காற்றில் அதுக்கப்புறம் அவரோட உடல் களைப்புனாலையும் அசந்து நல்லா தூங்கிட்டாராம். அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கிருந்தோ ஒரு கல் வந்து அந்த ராஜா மேலே விழுந்துருச்சாம். ராஜா மேலே விழுந்தது அவரோட தூக்கத்தை கலைச்சது மட்டும் இல்லாமல் அவர் உடல்லையும் காயத்தை ஏற்படுத்திருச்சாம். உடனே ராஜாவாச்சே பக்கத்தில் இருந்த அந்த காவலர்கள்லாம் என்னடா அது ராஜா மேலே கல் விழுந்துருச்சுன்னு நாலா பக்கமும் போய் தேடுறாங்க. யார் என்னன்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அது யாருன்னு பார்த்தா ஒரு நடுத்தர வயது ஒரு பெண். அவங்கள கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து நம்ம ராஜா முன்னாடி நிறுத்துறாங்க. அதுக்கு மன்னர் அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சு, ஏம்மா என் மேலே கல்லை எறிஞ்சிங்க? அது என்னோட தூக்கத்தை கலைச்சது மட்டும் இல்லாமல் என்னையும் காயப்படுத்திருச்சு, ஏம்மா என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப அமைதியாக கேட்டாராம் ராஜா. அதற்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க அரசரை பார்த்து, மன்னர் பெருமகனே, மன்னரே, நான் வந்து காட்டில் விறகு வெட்டி அதை கொண்டு போய் வந்து விற்று அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் தான் என்னோடய குழந்தைங்களுக்கு நான் உணவு அளிக்கிறேன். இன்னைக்கு சரியான விறகு கிடைக்கல, அதனால் என் குழந்தைங்கள்லாம் பசியில் இருக்கும்னு யோசிச்சுட்டே வரும்போது வழியில் இந்த மரத்தை பார்த்தேன், இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களையும் பார்த்தேன். அதனால் இந்த பழங்களை எடுத்துகிட்டு போய் என் குழந்தைங்களுக்கு கொடுத்தா அதுங்க பசியை போக்குமே அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த மரத்தில் உள்ள பழங்களை பறிக்கிறதுக்காக தான் அந்த கல்லை எரிஞ்சேன். ஏன்னா பிள்ளைகளோட பசியை போக்குறது பெற்றவர்களான என்னோட கடமை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால தான் அந்த கல்லை எரிஞ்சேன். ஆனால் நான் எறிந்த கல் தவறாக உங்கள் மேலே பட்டுடுச்சு. அது உங்கள் தூக்கத்தை கலைச்சது மட்டும் இல்லாமல் உங்களையும் காயப்படுத்திருச்சு. இந்த தவறுக்கு நான் தான் காரணம், தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராஜா கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராஜா அந்த பெண்மணியை பார்த்து, அம்மா, நீ செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்குற, அது உன்னோட சிறந்த பண்பு, நான் உன்னை மன்னிச்சிட்றேன். அதே மாதிரி நீ தெரியாம செய்த அந்த தவறுக்காக என்னோட காவலர்கள்லாம் உன்னை இழுத்துட்டு வந்தாங்க, கூட்டிட்டு வந்தாங்க. அதனால நீ மனசு கஷ்டப்பட்டிருப்ப, பயந்துருப்ப. ஸோ அந்த விஷயத்துக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். ஏன்னா காவலர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாலும் தலைவனான என்னோட பொறுப்பு நான் மன்னிப்பு கேட்கறது அப்படின்னு சொன்னாராம். எவ்வளோ அழகான வார்த்தையில் ஒரு உண்மையான தலைவன் அவர் செய்த தப்புக்கு பொறுப்பேற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் தனக்கு கீழே இருக்கிறவங்க அவங்களோட தப்புக்கும் நம்ம தான் காரணம், நம்ம தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய உயரிய குணம்தான் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய சிறந்த குணத்துல ஒன்று அப்படின்னு அந்த ராஜா சொல்றாரு. அதனால மன்னிச்சிடுமான்னு. உடனே அந்த பெண்மணி, ஐயோ ராஜா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, நான் எதுவுமே நினைக்கல அப்படின்னு சொல்லி அவங்க பதிலுக்கு சொல்றாங்க. அந்த பெண்மணிகிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு 2 பசுவையும் அதுக்கப்புறம் கை செலவுக்கு பணத்தையும் கொடுக்க சொல்லி ஆணையிடுறாரு மகாராஜா. அதே மாதிரி அதை அவங்கள கொடுத்து அனுப்பிச்ச உடனே அந்த பெண்மணி அரசரை வணங்கி நன்றி ராஜான்னு சொல்லி அவங்க கிளம்புனாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் அந்த சுற்றி இருந்த ராஜாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காவலர்கள்லாம் மன்னரை பார்த்து கேட்குறாங்க, என்ன அரசே, உங்களை கல்லால் அடித்தவ அந்த பெண்மணி, அந்த அடித்தவங்க தான் கல்லால் அடித்தவங்க அந்த பெண்மணி, அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பரிசும் தர்றீங்களே, இது என்ன செயல், எங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, ஒன்றுமே புரியலை அப்படின்னாங்களாம். அதுக்கு அந்த ராஜா காவலர்களை பார்த்து சொல்றாராம், காவலர்களே, அறிவற்ற மரம், மரத்துக்கு அறிவு கிடையாது. அது கூட கல்லால் அடித்தாலும் ஆனால் அடித்தவங்களுக்கு பழத்தை தருது. அப்படி இருக்கும்போது அறிவுள்ள நாம் எப்படி நடந்துக்கணும்? மேலும் அவங்க வேணுக்குனுமே என்னை அடிக்கலை, தெரியாமல் தான் அவங்க அதை செய்தாங்க. அதுவும் அந்த பழத்தை தன் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த கல்லை எரிஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தெரியாமல் செய்த தவறுக்கே அவ்வளவு வருத்தத்தோடு என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ எப்படி நான் அவங்க மேலே கோபப்பட முடியும்? அதுவும் இல்லாமல் ஒரு தாயாகிய அவங்களோட கடமை குழந்தைக்கு சாப்பாடு போடுற மாதிரி நான் என்னோட குடிமக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவது என்னோட கடமை. அதனால தான் அவங்களுக்கு பரிசு வழங்கினேன். நம்ம நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இந்த ராஜா அப்படின்ற பதவி, இந்த செல்வம், இது எல்லாமே எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை, பதவி. ஆனால் நான் மன்னிப்புன்னு கேட்டது என்னோட மனிதம். மனித தன்மையில் இந்த கடமை இது எல்லாமே ஒன்று தான் தவிர அந்த பணமும் பதவியும் என்ன நிர்ணயம் பண்ணாது. என்னோட கேரக்டரை என்னோட குணத்தை அது முடிவு பண்ணாது. அதனால ஒரு மனிதன் நான் முதல்ல, அப்புறம்தான் ஒரு தலைவன். அப்போ நான் மனிதனாக இருக்கக்கூடிய நான் உங்களுக்கு நீங்கள் செய்த அந்த ஒரு விஷயத்துக்காக, அதாவது தெரியாமல் அவங்கள அழைச்சிட்டு வந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்க வேண்டியது என்னோட கடமையும் அப்படின்னு அவ்வளவு அழகாக விளக்கம் கொடுத்தாராம். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஒரு ராஜா நாட்டுக்கு முதன்மையானவர், ஆனால் எவ்வளவு தெளிவாக இருந்திருக்காங்க. இதிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, உண்மைதானே, நம்ம பணம், பதவி, புகழ் இது எல்லாமே நம்ம திறமைக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம். ஆனால் நம்ம மன்னிப்பு கேட்கறது, நன்றி சொல்கிறது, அன்பு காட்டுறது, இது எல்லாமே இந்த மாதிரி குணங்கள்லாம் நம்மளோட மனித தன்மையை காட்டக்கூடியது. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் மன்னிப்பு கேட்கறது சிறந்த குணம்.
மன்னிப்பு கேட்டால் நிறையா பிரச்சனைக்கான தீர்வு உடனே கிடச்சிரும். யாரோட பங்கீடும் அதில் இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா அந்த மன்னிப்புன்றது புரிதலோடு கேட்டோன்னா அப்பயே அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அதனால் யாராவது இது வரைக்கும் நம்ம செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கலாம் அப்படின்னு நினச்சா தயவுசெய்து மனதார கேட்டுடுவோம். அப்புறம் நம்ம மனசே பட்டாம்பூச்சி மாதிரி லேசாக அவ்வளவு சந்தோஷமாயிடும். அதனால் நம்ம எல்லாரும் தவறு செய்திருந்தோன்னா அந்த உரியவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு பழகிக்கலாம். தெரியாத செய்த தவறுக்கும் சரி, தெரிந்து செய்த தவறுக்கும் அதை உணர்ந்து கேட்கக்கூடிய அந்த மன்னிப்புக்கு தான் பலன் அதிகம். என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், ஒரு சாரி சொல்லிக்கலாம், மன்னிப்பு கேட்டுக்கலான்னா அதுக்கான தண்டனை இறைவன் கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம உணர்ந்து கேட்டுட்டோம் அப்படின்னா அது மன்னிக்கப்படும் அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம அன்புடைமையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. நன்றி.